Hello everyone, I'm Parthiban, welcomes you to S A P VIEWS. இன்றைக்கி டேட் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஒரு எயிட் தேர்ட்டி டு நைனுக்குள்ளே இந்த வீடியோ ரீச் ஆயிடும். இந்த வீடியோவில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய டென்டேட்டிவ் ஷெட்யூல் அப்படிங்கிறத நியூஸ் சேனலில் வந்ததை பார்க்க போகிறோம். எப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது, செகண்ட் ரவுண்ட் எப்போ, தேர்ட் ரவுண்ட் எப்போ, மெடிக்கல் காலேஜில் எப்போ இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அகடமிக் இயர் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை இன்னமும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். S A P VIEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா, அல்லது இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சினுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ்னுடைய கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதாவது லாஸ்ட் டேட்டில் உங்களுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸையும் உங்களுக்கான சர்வீஸையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கான ப்ரொசீஜர் என்னங்கிறத என் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு அதை பற்றின விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று எம்சிசி ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்கில் ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எம்சிசி ஆல் இண்டியா கோட்டாக்கு. ஸோ இதிலிருந்து நேற்று நியூஸ் சேனலில், டிவி நியூஸ் சேனலில் மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கு மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கு அப்படின்னா ஸ்டேட் கவுன்சிலிங் இன்க்ளூடிங் தமிழ்நாடு கலந்தாய்வு அப்படிங்கிறது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. அப்போது ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்தில் M C C all India quota counselling first round அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதிலிருந்து கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு, ஏழு நாள் கழித்து ஸ்டேட் கவுன்சிலிங் ஷெட்யூல் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டினுடைய ஸ்டேட் ரவுண்ட் கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? ஆகஸ்ட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்குகிறது. இது வந்து மருத்துவ கலந்தாய்வு குழுக்கிட்டிருந்து இந்த சேனல் வாங்கி போட்டிருக்காங்க. அடுத்தது மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கான கலந்தாய்வு அப்படிங்கிறது ஃபஸ்ட் ரவுண்டு எங் எப்போருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது வரை மொத்தம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய ரவுண்டு ஒன்னுடைய டென்டேட்டிவ் ஷெட்யூல் அப்படிங்கிறது August twenty first to twenty nine, கிட்டத்தட்ட எட்டு நாள். August twenty one to twenty nine.
சரி, அப்போ இது வந்து first round counselling. Second round counselling எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வு அப்படிங்கிறது செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதுவும் டென்டேட்டிவ் ஷெட்யூல் தான். அப்போது செப்டம்பர் லெவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒம்பது நாட்கள். ஓகேங்களா? நைன் டேஸ் அப்படிங்கிறது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் செகண்ட் ரவுண்டுக்கான டென்டேட்டிவ் ஷெட்யூல். நெக்ஸ்ட்டு மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கான மூன்றாம் சுற்று கலந்தாய்வு, மாப்பப் ரவுண்டுன்னு சொல்கிற மூன்றாம் சுற்று கலந்தாய்வு அப்படிங்கிறது அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறும். அக்டோபர் தேர்டுலேருந்து அக்டோபர் டுவெல் வரைக்கும் இதுவும் நைன் டேஸ் அப்படிங்கிறது நடக்குது. நைன் டேஸுக்கு டென்டேட்டிவ் ஷெட்யூல் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் அஃபீஷியலாக தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்லேருந்து வரல, இது நியூஸ் சேனல்லேருந்து வந்தது தான். அப்போது first round, second round, third round. Third round வந்து உங்களுக்கு அக் எப்போ வரைக்கும்? அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும். ஆகஸ்ட்டு இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் மூணு ரவுண்டு கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடைபெறும். இதில் அக்டோபர் ஒன்றாம் தேதி இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான வகுப்புகள் தொடங்கும். இதில் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, செகண்ட் ரவுண்டு முடிஞ்ச உடனேயே என்ன பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் போய் காலேஜில் ஜாயின் பண்ணிடணும். வேக்கண்ட் இருக்கிற சீட்டுக்கு மட்டும் தேர்ட் ரவுண்டு அக்டோபர் மூணாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடைபெறும். அப்போது செகண்ட் ரவுண்டு முடிஞ்ச உடனேயே கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ரிமைனிங் இருக்கிற சீட்ஸுக்கு கவுன்சிலிங் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கும், கிளாஸஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டுக்கான டென்டேட்டிவ் ஷெட்யூல். இது வந்து கூடிய விரைவில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயும் சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்கள் செய்தித்தாள்கள்லையும் கூடிய விரைவில் வெளியிடுவார். அது வந்த உடனே நம்ம சேனல்லையும் நம்ம உடனடியாக நம்ம அப்டேட் கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. S A P VIEWS YouTube சேனலுக்கு இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் கவுன்சிலிங் ப்ராசஸினுடைய கடைசி நாள் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக டவுட்ஸ் இருக்குது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு பெய்டு சர்வீஸில் உங்கள் டே டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then, bye, see you, have a nice day.